எந்த ஊர் கண்ணு ப்ரோ? அது எந்த ஊர் கண்ணு ப்ரோ? மாரள்ளி? இல்லை இல்லை, இது எந்த ஊர் காலைண்ணா? எந்த ஊர்?
ஜொல்லகவுண்டனூர் சொப்பன சுந்தரி.
ஓ, ஜொல்லகவுண்டனூர் சொப்பன சுந்தரி. எந்த ஊர் காலை ப்ரோ?
கந்திலிண்ணா கந்திலி.
கந்திலி. பேர் ப்ரோ என்ன பேர்?
என்ன? Sathyamangalam express. Sathyamangalam express.
Okay, Kandhili Sathyamangalam express.
ஆ ஆமாம்,
நீங்கள் எந்த ஊரில் இருந்துண்ணா வந்திருக்கீங்க?
மத்தூர். மத்தூர் பக்கம்.
மத்தூர். காளையோட பேர்?
ஆ,
காளையோட பேர்
காலையோட பார்த்து திருப்பதி எக்ஸ்பிரஸ்.
திருப்பதி எக்ஸ்பிரஸா?
திருப்பதி மத்தூர் பக்கம்.
மத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க. எந்த ஊர் காளை ப்ரோ அது?
கிருஷ்ணகிரி.
பேர்னா?
முருகன்.
முருகன். கிருஷ்ணகிரி முருகன் எக்ஸ்பிரஸ்.
சாமந்தமலை வெற்றிவேல் கொடுங்க. சாமந்தமலை வெற்றிவேல்.
சாமந்தமலை வெற்றிவேல்.
வெற்றிவேல்.
ஓகே,
வாங்க. ஒன்றும் பண்ணாது, வாங்க பிரதர். கயிறுமா கிட்டதாங்க.
சரி, அப்படியே வர அப்படியே வர.
ஏய் இல்லையா? இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது, வாங்க.
ஐயோ, நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா வந்திருக்கீங்க?
இது வக்கீலர் தோப்பு சீமராஜா.
என்ன வக்கீல் ஐயர் தோப்பு சீமராஜா.
சீமராஜா. ஆ ஆமாம்.
இங்கே தான் குனிச்சி வக்கீல் ஐயர் தோப்பு சீமராஜா காலை.
எப்படியா பையா மேல வந்து
எம்எஸ் தோனி வேட்டைக்காரனாண்ணா?
ம்
ஆ, கயிறு பிடிச்சி.
கயிறு, டேய் கயிறை புடுறா டேய். நான் பிடிக்க முடியாது, என்ன அடிக்கும் உதைக்கும்.
எம்எஸ் தோனி வேட்டைக்காரன். எங்கேருந்து வந்திருக்கீங்க தம்பி?
வீரமஸ்து
ஓஹோ ஹோ ஹோ, உங்கள்தான் காளை அது?
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. என்ன பேர் வச்சுருக்கீங்க காளைக்கு?
பழையப்பா. பழையப்பா ஆறு பழையப்பா.
படைய படையப்பாவா?
ஆறு பழையப்பா.
ஆறு படையப்பா. ஓகே, பாருங்க காளை கொண்டு வந்திருக்காங்க. எதிர்கால மாடுபிடி வீரர்கள். ஆறு படையப்பா.
இது எந்த ஊர் காலை ப்ரோ?
ரெட்டி வேலை செய்ய சொல்லி பார்க்கணும்.
ஓ, சுழி பகவானா? ரைட் ரைட்டு. வந்துருக்கார் அண்ணா.
ஆ அண்ணன் வருவார்.
ஒரு ஓகே ஓகே ஓகே. ரெட்டி வலசு சுழி பகவான். ஃபுல் மேக்கப்பில் இருக்கிறதுனால ஒன்றும் தெரியல. ஓகே ஓகே. ரெட்டி வலசு சுழி பகவான். அது இன்னொன்று அந்த மொட்டை வால் போட்டுருக்கீங்களா?
போறேன்.
ம். ஆ ஆ சரி சரி. ம். என்ன நேற்று இது மாணிப்பத்தை மட்டும் போட்டிருக்கேன்.
அதான் அது பார்த்துங்க.
இனிமேல் மட்டும் அடங்காதான். கூடிய சீக்கிரம் அந்த ஓம் மீடியா வந்து எடுத்து வச்சுருக்கான், போடணும்.
இப்படி பாரு. ஏய் இங்க பாரு கரியா, வா.
எந்த ஊர் காலை ப்ரோ?
எரம்பட்டி.
எரம்பட்டி. என்ன பேர்?
பாண்டிச்சேரி டின்பீர். பாண்டிச்சேரி டின் பாண்டி
பாண்டிச்சேரி கிங்பீர் எரம்பட்டி. எந்த ஊர் காலை ப்ரோ?
காணம்பட்டி. காணம்பட்டி.
தானம்பட்டியா? என்ன பேர் வச்சிருக்கீங்க?
சின்ன சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணா? தானம்பட்டி சின்ன பொண்ணு. எந்த ஊர் காலைண்ணா? எந்த ஊர் காலைண்ணா?
குட்டூர். குட்டூர்.
பேர் காலைக்கு பேர் என்ன வச்சு?
குட்டூர் வரலாறு.
வரலாறு. குண்டூர் வரலாறு.
நல்லா இருக்கு. காங்கேயம் காளை. இது முன்னாடி எங்கே தெரு போட்டிருக்கீங்களாண்ணா?
ஆ போட்டு
எங்கே போட்டிருக்கீங்க?
கிருஷ்ணகிரியில் போட்டிருக்கிறேங்க, பூஜாரிப்பட்டி. மொத்தம் ஒரு அஞ்சு தெருவில் ப்ரைஸு.
ஆ, ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஓகே
அஞ்சு தெருவில் ப்ரைஸ்.
ப்ரோ, அங்கே பாருங்க ப்ரோ. காலை எவ்வளோ ப்ரோ?
கொல்டூர்ண்ணா, கொல்டூர்ண்ணா, கொல்டூர் கருப்புசாமி.
கொல்ரூர் கருப்புசாமி. கொல்ரூர் மத்தூர் மாவீரா. எத்தனை ஒரு மாடு எத்தனை? மத்தூர் மாவீரா.